எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பின்படி எப்படியுள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்புகளாகத்தான் கருதப்படுகிறது பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் ரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார் ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார் அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள் நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார் இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதி செய்கிறார் என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளைக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை என்பது மட்டுமில்லாமல் மிகவலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சுக்கிரபகவான் மிகவலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார் இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார் மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது பெரும்பாலும் தடைபட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் மூட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக் விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மூட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது மூட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார் இந்த மாதிரியான கிரகநிலைகளின் அமைப்புகள் அமைந்திருக்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் மிக விரைவில் ராசிக்கு நான்காம் இடமான சுகம்ஸ்தானத்திற்கு மாறவிருக்கிறார் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருபகவானால் சிக்கல்கள் விலகி நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது ஆனால் அதே சமயத்தில் ஏழரைச் சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்மசனி சஞ்சார காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் அதே நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியில் பலம் பெற்று இருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது அவருடன் இணைந்து அவரது தந்தையாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே முதன்மை கிரகமான ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் இணைவது பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது கோல்சார விதியின் அடிப்படையில் இந்த சனி மற்றும் சூரியனின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட ஜென்ம ராசியில் இந்த இணைவு நடைபெறுவதால் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நன்மைகளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பூமிகாரகனான மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் சுக்கிரன் சுபத்துவ பாதையில் திரும்பியிருப்பது பல்வேறு வகைகளில் தடைகள் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் மனோகாரகரான சந்திர பகவானும் இந்த வாரத்தில் மிக வலுவாக ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானம் நான்காம் இடமான சுகம்ஸ்தானம் போன்றவற்றில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் அமைப்பும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கருதப்படுகிறது மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார் தொழிலாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது அதே சமயத்தில் சில விரயங்கள் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பிருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார் செவ்வாய் மங்களகாரகனாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல சுபவிரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார் என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஏழு ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கிறது ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானம் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் ஏழாம் இடமான சமசப்தமஸ்தானம் போன்றவற்றில் உச்சம் பெற்றிருக்கும் செவ்வாயின் பார்வை பதிவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு மேலும் இந்த வார காலகட்டத்தில் தொழிலில் தடையில்லாமல் பழைய தொழில்களை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் புத்துணர்ச்சி கொடுத்து அதிக அளவிலான லாபங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார் உங்களுக்கு எதிராக பல்வேறு விதமான சவால் நிறைந்த காரியங்களை விலக்கிவிட்டு அவற்றிலிருந்து நல்ல முன்னேற்ற மாறுதலை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கத்தை தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது உத்தியோகம் ரீதியாக இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை